ஐயா இதுவோ ஓஹோன்னு இருக்கு இதுக்கு மேல டூ பாயிண்ட் ஓவர் ஐயா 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 விட்டுருங்கய்யா ஐயா முடியல ஐயா ஐயா பேரறிஞர் அண்ணா என்று அழைக்கப்பட்டவர் யார் யாரா டேய் அண்ணா தாண்டாம் கொன்னா அவர்தான் அண்ணா அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்போது தொடங்கினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் முதலமைச்சரான பிறகே அவர் நிறைவேற்றிய திட்டங்கள் என்னென்ன பார்த்துக்க மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் யார் அது வைத்த ஆண்டு எந்த ஆண்டு இப்படியே கேட்டு வராண்டா இதெல்லாம் வந்து வரலாறு தமிழன் இன வரலாறு இதுக்கு மேல உனக்கு வரலாறு இல்ல ஆனால் இங்க இருக்காரு பாருங்க தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தினுடைய தலைவர் அவர் சொல்லுகிறார் அரசியல் கேள்விகளை கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கோம் இது என்ன கேள்வி ஐயா பெருமகனை இது அறிவியல் கேள்வியா இல்ல வரலாற்று கேள்வியா இல்ல இயற்பியலா வேதியியலா உயிரியலா மைரியல் இதுதான் அது திராவிட இவங்கள கொளுத்தன எதுக்கு தெரியுமாடா ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த நம்மை வரலாற்று பெருமை கொண்ட ஒரு இனத்தின் மக்களை பேரரசனுடைய பேரன் பேத்திகளை மொழி தமிழ் ஆதி மாந்தன் தமிழன் அவனை இந்த திராவிட கட்சி தொடங்கிய காலத்திற்குள்ளே சுருக்குவான் பெரியார் அண்ணா கருணாநிதி எம்ஜிஆர் ஜெயலலிதா இதுக்குள்ளே தான் சொல்லுவான் இவனுக்கு சிங்காரவளர் தலைவன் இல்ல சிவானந்தம் தலைவன் இல்லை இவனுக்கு அயோத்திதாசன் தலைவன் இல்லை ரெட்டமலை தலைவன் இல்லை எம் சி ராஜா தலைவன் இல்ல ராமசாமி படையாச்சி தலைவன் இல்ல அவனாம் கிடையாது அவன் ஒண்ணும் கிடையாது அவன் தலைவன் இல்ல சிதம்பரம் தலைவன் இல்ல அவன் தலைவன் இல்ல வட்டானே காமராஜ் அவன் தலைவன் இல்ல சிறைவட்டானே தெய்வ திருமகன் தேவர் அவன் தலைவன் இல்ல படிக்க வைத்தானே பாமர தலைவன் தாத்தன் காமராஜ் அவன் தலைவன் இல்லை வடக்கு போராடி நானே மாப்போ சிவஞானந்தம் சிவானந்தம் அவன் தலைவன் தலைவன் இல்லை தெற்கல்லை மீட்பு போராடி நின்றானே மார்சல் நேசமணி அவன் தலைவன் இல்லை